ஏண்டா ஃபாலோ தான் பண்ணுறீங்களே, தெரியாமல் ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு லியோ செம கடுப்பாயிட்டு, இப்போ நான் பத்து எண்ணுவேன், அதுக்குள்ளே நீ வெளியே வரல அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பத்து எண்ண ஆரம்பிக்க கரெக்டாக என்னை மன்னிச்சிடுங்க உங்களை ஃபாலோ பண்ணதுக்காக. சரி சொல்லுங்கள் ஷா, எதுக்காக ஃபாலோ பண்ணீங்க? ஆனால் அதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு கேள்வி இருக்குது. சரி சொல்லுங்கள், என்ன கேள்வி? எப்போ என்னை கண்டுபிடிச்சிங்க? நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கதை நீங்கள் எப்போ என்னை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்களோ நான் அப்பயே கண்டுபிடிச்சிட்டேன். சரி ஓகே, இப்போ நான் உங்களோட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருக்கோம்ல, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன்ல, இந்த மாதிரி உங்கள்கிட்ட அதிகமான பவர் இருக்குது, ஆனால் அதை ஏன் வெளிப்படுத்த மாட்டீங்க? அதே நேரத்தில் உங்கள்கிட்ட பவரே இல்லாத மாதிரி ஏன் நடந்துக்கிறீங்க? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களை நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். ஐயோ இது எப்படியாச்சும் நம்ம மாற்றி விடணுமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும் போதே கரெக்டாக ஷாவோட வைத்து சாப்பாடு போடுன்னு சொல்லி கூப்பாடு போட, உங்களுக்கு பசிக்குது போல, சரி வாங்க என் வீடு வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டீங்க, அதனால வந்து சாப்பிட்டு போகலாம் வாங்க. அவள் என்ன கேட்க வந்தாலோ அதை மறந்துட்டா. இதனால அவங்க ரெண்டு பேரும் லீவோட வீட்டுக்கு போயிட்டு இருக்க லீ கிட்ட, லீ நான் வரல. என்னாச்சு, அதான் பாதி தூரம் வந்துட்டீங்களே. இல்லை லீ, இப்போ தான் எனக்கு யோசனை வந்துச்சு, இந்த மாதிரி ஏற்கனவே லேட் நைட் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் சமைச்சு சாப்பிடவே லேட் ஆகும், இல்லை நான் வர வந்தால் உங்களுக்கு ஒரு பாரம் தானே? அப்படின்னா இல்லை, ஏற்கனவே சாப்பாடு தயாராக இருக்கும். எப்படி சொல்கிறீங்க? ஏன்னா என்னோட பொண்ணு கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், என் பொண்ணு சமைச்சு வச்சிருவா. என்னது உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா? ஆமாம், அதை கொஞ்சம் சீக்கிரட்டாக வச்சுக்கோங்க, என்னோட ஆஃபீஸில் யாருக்கும் தெரியாது. அவள் மண்டை வெடிக்கிற அளவுக்கு பல கற்பனை. இவனை பார்க்க இருபத்தாறு வயசு பையன் மாதிரி தான் இருக்குது, ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் அழகாக இருக்கனேன்னு சொல்லிட்டு லவ் பண்ணலான்னு பார்த்தேன். இவருக்கு ஒரு வேளை அதிகமான வயசு இருக்குமோ, இல்லை சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிட்டாரா, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே லீ அதை கலைக்கிற மாதிரி, ஷா இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நான் ஒரு அண்டர் கூட வர சரின்னு சொல்லி தெரிஞ்சா ரொம்ப கோபப்படுவா, அதனால் நீங்கள் அவள்கிட்ட அண்டர்னு சொல்லி சொல்லாதீங்க. ஓகே. அப்படியே உங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே டோர் கிட்ட வந்தானே, லியோ டோரை தட்டுறான். உனி வீட்டுக்கு வந்துட்டேன். ம் வந்துடுறீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக தூரத்தை வந்து பார்த்தா லீ கூட ஒரு பொண்ணு இருக்கிறத பார்த்தோன்னே, நீங்கள் யார்? நானும் உங்கள் அப்பாவும் ஒரே கம்பெனியில் தான் வேலை செய்கிறோம், இருந்துட்டு போங்க, அதுக்குன்னு வீட்டுக்கு வரணும்னு சொல்லி ஏதாச்சும் அவசியம் இருக்கா என்ன? என்ன இவ மூஞ்சி வச்ச மாதிரி பேசுகிறா? அந்த நேரத்தில் இவளை பார்க்க பதினேழு வயசு மாதிரி தெரியுது, ஒருவேளை இவன் சுகர் அடியாக இருப்பானோ, ஒன்றும் புரியலையே, ஏன்டா அப்படி மண்டை வெடிக்க வைக்கிறீங்க? உங்கள்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பேன் பார்த்துட்டு இருக்கீங்க? ம் சாரி, நாங்கள் சீக்கிரமாக சாப்பிட்ணும், அதனால் டீ குடிச்சிட்டு உடனே போயிடுங்க. உன்னி பெரியவங்கள்ட்ட எப்படியா பேசுவ? இல்லைப்பா சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி ஏன் சொல்ல வந்தேன், எங்கள் அப்பா வச்சு என்னை திட்ட வைக்கிற அப்படின்னு சொல்லி அவன் முறைச்சிக்கிட்டே இருக்கா ஷாவை பார்த்து. ஷாக்கு அதை புரிஞ்சிருச்சு. ஐயோ ஒரு வேளை சாப்பாட்டில் விஷம் வச்சிருவாளோ அப்படின்னு பயந்துட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்தில் சாப்பிட ஆரம்பிச்சிடறாங்க. சாப்பிட்டுலாம் முடிச்சக்கப்புறம், நீ உண்மையாக நல்லா சமைச்ச தெரியுமா? நான் சமைக்கவே இல்லை, நான் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தேன். என்ன இவ முறைச்சிட்டே பதில் சொல்கிறா. சரி அதை விடுங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணுன்னு இருந்தேன். என்ன கேள்வி? நீங்கள் ஒரு சூட் கேஸ் வச்சுருக்கீங்களா, இந்த சூட் கேஸ் அண்டர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆமாம், நான் தான் ஒரு எஃப்ராங் கட்டுறா இருந்தாலும் இந்த சூட் கேஸை கஷ்டப்பட்டு நான் வாங்கினேன் தெரியுமா? அதே நேரத்தில் ஐயோ முறைச்சு பார்க்குறா. ஐயோ வாய் தவறி சொல்லிட்டேனே. அவன் பொண்ணும் கோவத்தில், அப்பா நீங்கள் ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல் தானே சொன்னீங்க? ஆமாம், இவ்வளோ கவர்மெண்ட் அஃபிஷியல் தான், ஆனால் இவ்வளோ கிடைக்கிற ஃப்ரீ டைமில் இவர் அண்டர் வேலை செய்வா, அப்படி தானே ஷா அப்படின்னு முறைச்சு பார்த்துட்டே கேட்க, ஆமாம் லீ சொல்கிற மாதிரி தான், எனக்கு அண்டர்ஸை பற்றி நிறைய விஷயத்தை சொல்கிறீங்களா? ஏன்னா நான் மூணு மாதம் கழிச்சு நேஷனல் அண்டர் அகாடமியில் சேர போகிறேன். ஆனால் நீ நினைக்கிற மாதிரி நான் அந்தளவுக்கு பெரிய அண்டர்னா இல்லை, எப்படி இருந்தாலும் நீங்களும் ஒரு அண்டர் தானே அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்த கேட்டுட்டு இருக்கா. இப்படியே பேசி முடிச்சக்கப்புறம், சரி ஓகே நான் கிளம்புறேன் லீ, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, உங்க கூட உண்மையாக நான் நல்லா டைமை ஸ்பெண்ட் பண்ணேன். அதே நேரத்தில் உங்கள்கிட்ட இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும். எனக்கு ஒரு விஷயத்தை பிடிக்கலனா அது எனக்கு எப்பயுமே பிடிக்காது. அவன் நாசுக்கா இனிமேல் வந்துடாதேன்னு சொல்லி சொல்லாமல் சொல்கிறா போல. சரி ஓகே அப்படின்னு சொல்லி கிளம்ப போக லியோ, உன்னி நீ வீட்டுக்கு போ, நான் உங்களை ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் விட்டு வரேன். சரி அப்பா சீக்கிரமாக வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாவை முறைச்சிக்கிட்டே போகிறான். சரி வாங்க போகலாம் ஷா. அப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போல லீ, ஷா இந்த மாதிரி அவள் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தா மனசில் எடுத்துக்காதீங்க, ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவ கண்டிப்பாக உங்கள் சொந்த பொண்ணாக இருக்க வாய்ப்பே இல்லை. எப்படி சொல்கிறீங்க? உங்களோட வயசு இருபத்தாறு, அந்த பொண்ணோட வயசோ பதினேழு. இது கூடவே உங்களுக்கு மேரேஜ் ஆன மாதிரி எந்த விதமான ஃபோட்டோவும் உங்கள் வீட்டில் இல்லவே இல்லை. அதே நேரத்தில் உங்கள் கையில் வெட்டிங் ரிங் இல்லை, உங்களோட ஃபேமிலி நேமும் அந்த பொண்ணுக்கிட்டே இல்லை. இப்போ சொல்லுங்க லீ, இந்த பொண்ணு யார்? இல்லைன்னா நான் போலீஸ்க்கு கால் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை கேட்டோன்னே லியோ யோசிக்கிறான், இவ யார் டிடெக்டிவா இவ்வளோ விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கா? ஆமாம், நீ சொன்னது எல்லாமே கரெக்டு தான். அவள் என்னோட சொந்த பொண்ணு இல்லை, அவள் என்னோட அண்ணனோட பொண்ணு. அவளுக்கு அவங்களோட அம்மாவுக்கு நடந்த ஆக்சிடென்ட்னால அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அதனால் அவள் தனியாகவே இருந்தா. சில ரீசன்னால என்னோட அண்ணனாலையும் பார்த்துக்கவே முடியல. அதனால இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன். ஓ அப்படியா, நான் மன்னிச்சிருங்க லீ, தேவையில்லாம நான் உங்களோட ஃபேமிலியோட மேட்டரை நோண்டிட்டு இருந்ததுக்கு. ம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லீ கிட்ட சரி ஓகே இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், லியோ போக சொல்லிடுறா. லியோ போயிட்டு இருக்க அப்போ தான் அவளுக்கு யோசனை வருது. லீ சொன்ன மாதிரி பார்த்தா அந்த பொண்ணோட அப்பா அவங்க அண்ணன் தான், ஒரே ஃபேமிலி நேம் தானே வரும். ஆனால் இவளுக்கோ வேறு ஃபேமிலி நேம் இருக்குது, என்ன நடக்குதுனே புரியல. சரி ஓகே இது ரொம்ப ஓவர் திங்க் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போக அடுத்த நாள் வந்துடுது. லீ எப்பயும் போல் அவனோட ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவனோட மேனேஜர் கிட்ட நேற்றுக்கு நான் போர்ட்டலுக்கு போனால அந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி மேனேஜர்கிட்ட கொடுக்க அந்த மேனேஜரோ அதை பார்த்து ஷாக் ஆகிறான். இந்த ரிப்போர்ட்டை உண்மையாக நீ ரெடி பண்ண ஏன் கேட்குறீங்க? ரிப்போர்ட்டில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த ரிப்போர்ட் உண்மையாக சொல்லப்போனால் பக்காவாக இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு டீட்டெயிலான ரிப்போர்ட் ரெடி பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் சில மாதங்களாச்சும் ஆகும். ஆனால் நீ ஒரே நாளில் முடிச்சிட்ட. ஏசக் இவன் ஹெல்ப் பண்ணியா? நானாக ஒரு ஹெல்ப்பும் பண்ணல. ஏய் உண்மையாகவே நீ சூப்பராக ரிப்போர்ட் ரெடி பண்ணியிருக்க. அப்படியா, thank you. இந்த வீடியோவை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். நீ தான் manhwa இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அதை பார்க்குறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And bye from Novel Tamilan.